சமையல் எரிவாயு சிலிண்டர் மோடி ஐயா வந்த பிறகு மோடி கேஸ் அடுப்பு.
டிரைவர் போட்டாங்க. இல்ல, தண்ணி ரொம்ப தாகடிக்குதுடா. அந்த வண்டியில உட்காந்து பாரு.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய கள்ளக்குறிச்சி ஐயா, இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மருத்துவ காப்பீடு 5 லட்சம் ரூபாய் மருத்துவ அட்டை இருக்கு. நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் போலாம், அதை பயன்படுத்திக்கலாம். பயன்பெற்றவர்கள் 1,97,414 பேருங்க ஐயா. அதாவது நாம் 10 ஆண்டுகளாக உங்களுக்காக வேலை செய்துவிட்டு உழைத்து விட்டு உங்கள் முன்னால் வந்து நாங்க வரதி கொடுக்கிறோம், ரிப்போர்ட் கொடுக்குறோங்க ஐயா. நீங்க ஓட்டு போட்டீங்க, மோடி ஐயா மீது நம்பிக்கை வச்சீங்க, இதையெல்லாம் நாங்க செஞ்சிருக்கிறோம், இத்தனை பேர்த்துக்கு நம்முடைய மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று உங்கள் முன்னால் வரதி ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறோங்க ஐயா.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001 739735517.